கும்பம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியம் இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு இழுபறித்து கொண்டே இருந்திருக்கும். அந்த ஒரு காரியம் உங்களுக்கு இந்த ஒரு நாள்ல முடிவடையும். அது இட பிரச்சனையா இருக்கலாம், இல்லைன்னா நீங்க வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கடை வச்சிருக்கீங்க, அதனால ஏதாவது ஒரு கேஸ் வந்து நிலுவையில போய்கிட்டே இருந்திருக்கும். அப்படிப்பட்ட அரசாங்க சம்பந்தப்பட்ட எந்த விதமான பிரச்சனைகளும் இழுபறியாகிட்டு இருந்த எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு முடிவானது கிடைக்கும். இதுக்கப்புறம் அந்த ஒரு இடமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்குன்னு சொந்தமாக இருக்கும். இத்தனை நாட்கள் கோர்ட்டில் போட்டு நீங்களும் எவ்வளவோ எவ்வளோ வாட்டி ஏறி ஏறி இறங்கியிருப்பீங்க, எவ்வளவோ பணத்தையும் செலவு பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த நாளில் கட்டாயம் உங்களுக்கு இழுபறியாக இருந்த அந்த ஒரு அரசாங்க வகையில் சம்பந்தப்பட்ட பிரச்சனையானது தீர்ந்து ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வருவதற்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். தந்தை வழியில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதை நீங்கள் சமாளித்துக் கொள்ளலாம். உங்கள் தந்தை வழி சொந்தங்கள்ல இருந்து இந்த ஒரு நாளில் சொத்து பிரச்சனை ஏன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கட்டாயம் உங்களை தேடி வரும். அப்படி என்ன பிரச்சனை வந்தாலும் அதை உங்களால் பேசி சரி செய்ய முடியும். உங்களால் மட்டும்தான் முடியும். அதையும் நீங்கள் மனசுல வச்சுக்கிடணும். நீங்கள் போய் பேசுனீங்கன்னா கண்டிப்பாக அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு தீர்வானது கண்டிப்பாக கிடைக்கும். சகோதர வகையில் எதிர்பார்த்த செலவு இந்த ஒரு நாளில் ஏற்படும். நீங்க நினைத்தே பார்த்திருக்க மாட்டீங்க, சகோதரனால நமக்கு வந்து செலவு வருமா அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. திடீர் செலவுகள் உங்களுடைய சகோதரர்களால் இல்லைன்னா உடன் பிறந்தவர்களால் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கட்டாயம் ஏற்படும். இதனால் அந்த செலவு நீங்க பண்ணுவீங்க. இருந்தாலும் சில மன வருத்தம் உங்களுக்குள்ள இருக்கத்தான் செய்யும். தாயின் உடல்நிலையில நீங்க இந்த ஒரு நாள்ல கவனத்தை செலுத்தணும். அவர்கள் வயசா இருக்கும், இதனால சின்ன சின்ன பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். ஆனா இதுக்கப்புறம் வருகின்ற மழைக்காலம் அல்லவா, இதனால இதுக்கப்புறம் வருகின்ற காலகட்டங்கள்ல அதிக அளவுக்கு உடல்நிலை சரியில்லாம போய்கிட்டே இருக்கும். அதனால அவங்க உடல் நலத்துல நீங்க தாய் பெற்றோர்களின் உடல் நலத்துல கவனம் செலுத்துவது உங்களுக்கு மிகவும் நல்லது. இந்த ஒரு நாள்ல உங்களுடைய நண்பர்களோ இல்லை உறவினர்களோ உங்கள்கிட்ட உதவி கேட்டு வருவாங்க. அது பண உதவியா இருக்கலாம், இல்லை மற்ற எந்த உதவியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதை உங்களால செய்ய முடிந்தா மட்டும் செய்யுங்க. மற்றவங்ககிட்ட கேட்டு அதுக்கப்புறமா நீங்க உதவி செய்தீங்க அப்படின்னா அந்த உதவி உங்களுக்கு நீங்க பெரிய அளவுல பிரச்சனையை ஏற்படுத்தும். உங்களால அந்த ஒரு உதவியை செய்து முடிக்க முடியும்னா உங்களோட மட்டும் முடித்துருங்க. இல்லைன்னா என்னால முடியாதுன்னு ஓப்பனா கூறிடுங்க. நீங்க கூறாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் தேவையில்லாத பிரச்சனை இந்த ஒரு நாளில் ஏற்படும். வியாபாரத்துல விற்பனை விறுவிறுப்பா நடைபெறும். பங்குதாரர்களால் உங்களுக்கு இந்த ஒரு நாள்ல ஆதாயமும் ஏற்படுங்க. வியாபாரத்துல நீங்க நினைச்சே பார்த்திருக்க மாட்டீங்க, இந்த பொருள்லாம் இந்த நாளுக்குள்ள வித்துருமா நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா வித்துட்டு இந்த அதுக்கப்புறம் நீங்க வாங்குகின்ற பொருளும் உங்க கடையில நிற்கவே நிற்காதீங்க. அந்த அளவுக்கு வியாபாரம் உங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். பணமும் உங்களுக்கு போதுமான அளவுக்கு உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். வேலையிலும் சரியான ஊதியமும் உங்களுக்கு தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இந்த கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு புகைப்பழக்கம் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த புகைப்பழக்கம் இருக்கிறவங்க வந்து புகைப்பழக்கத்தை நிறுத்தி கொண்டீங்கன்னா உங்களுக்கு மிகவும் நல்லது. இல்லைன்னா உங்களால் உங்களுடைய குடும்பத்துக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். இதனால உங்களுடைய உடம்பும் தேவையில்லாத ஒரு தேவையில்லாத கோளாறுகள் உங்களுடைய உடம்புலையும் ஏற்பட தொடங்கும். எனவே இதனையும் நீங்கள் மனதில் புரிய வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஒரு நாள்ல கொடுத்த பணத்தை நீங்க திருப்பி பெற முடியும். எவ்வளவு பணம் வெளியே கொடுத்திருந்தாலும் சரி, அந்த ஒரு பணம் இந்த ஒரு நாள் இரவிற்குள் உங்களை தேடி கட்டாயம் வந்துவிடும். இதனால் நீங்க தேவையான செலவுகளை உங்களால் இந்த ஒரு நாளில் எந்தவித மனப்பான்பும் இல்லாமல் உங்களால் செய்ய முடியும். சரியான நேரத்தில் செய்யும் உதவியால் ஒருவரின் வாழ்வை நீங்க காப்பாற்றுவீங்க. ஒருவர் உங்கள்கிட்ட உதவி கேட்டு வந்தாலும் கொள்ளலாம், அந்த உதவி கேட்டு வந்தவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை நீங்க செய்திருப்பீங்க. உங்களால முடியலைன்னா விட்டுருங்க. அப்படி உங்களால அந்த ஒரு முடிவை நீங்க செய்தீங்கன்னா ஒருவரோட அந்த உதவியினால ஒருவரோட ஒரு வாழ்க்கையவே நீங்க காப்பாத்திட்டீங்க அப்படின்னு தான் கூறணும். அந்த செய்தி உங்களுடைய குடும்பத்தினரோட பெருமையை வந்து அந்த அளவுக்கு அடையாளமாக எடுத்து செல்லுமாம். அவ்வளவு பெருமையும் உற்சாகமும் உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களுக்கும் இடையில் கிடைக்குமாங்க. பயணத்துக்காக வாய்ப்புகளை கண்டறிய வேண்டும். இந்த ஒரு நாள்ல எங்கெங்க பயணிக்கணும், உங்களுடைய மனசு சரியில்லை அப்படின்னா வெளியூருக்கு சென்று பயணிங்க. அப்படி பயணிக்கிறதுனால உங்களுடைய மனசுக்கு அவ்வளவு நிம்மதி ஏற்படுமாங்க. எனவே முடிந்த அளவுக்கு பயணத்தை நீங்க மேற்கொள்வது உங்களுக்கு மிக நல்லது. இந்த ஒரு நாள்ல உங்களுடைய வேலையை உங்களுடைய முதலாளி வந்து நீங்க செய்கின்ற வேலையை வந்து பாராட்டுவாங்களாம். உங்களுக்கு மேல வேலை பார்க்குற அனைவருமே உங்களுடைய வேலையை பார்த்து இந்த ஒரு நாளில் பாராட்டக்கூடிய ஒரு நாளாக கட்டாயம் உங்களுக்கு அமையுமாம். அந்த எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் எளிதாகவும் சரி சீக்கிரமாகவும் அதற்கேற்ற அவங்க எப்படி கேட்டாங்களோ அதை விட நல்லாவே நீங்க முடித்து கொடுப்பீங்களா. எனவே இதனால உங்க மேல இருக்கிறவங்க உங்களை வந்து இந்த ஒரு நாள்ல பாராட்டக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். எதிர்பாராத உங்களுடைய உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். இதனால் நாள் முழுவதும் நீங்க கவலையா இருப்பீங்க. எனவே உடல்நிலையில மட்டும் எப்பொழுதுமே நீங்க கவனத்தை செலுத்துவது உங்களுக்கு மிகவும் நல்லது. இந்த ஒரு நாள்ல கும்பம் ராசியில பிறந்த அவிட்டம் நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கை துணையின் மூலம் ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. புதிய முயற்சிகளும் சரி, புதுசாக ஏதாவது செய்யணும்னாலும் சரி, அதை உடனே தவிர்த்துக் கொள்வது